அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வினாத்தாள், அதாவது ஸ்காலர்ஷிப் தரம் 5ஆம் ஆண்டுக்கான 2025ஆம் ஆண்டு தரம் 5ஆம் ஆண்டுக்கான பரீட்சை நடைபெறவுள்ளது. அதில் தரம் இந்த 5ஆம் ஆண்டுக்கான வினாத்தாள் 2 பகுதி 2ல் நம்ம ஒரு அறிமுக வகுப்பில் இன்றைக்கி பார்த்துருக்கோம். ஏற்கனவே வினாத்தாள் 1க்கான அறிமுக கிளாஸ் வந்து முடிஞ்சுது. இன்றைக்கி நம்ம வினாத்தாள் 2க்கான அறிமுக வகுப்பு நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். அதில் கொஞ்சம் விஷயங்களை நான் பார்த்துருக்கோம். இதில் உள்ள லெட்டர்ஸ் கொஞ்சம் கிளியர் இல்லாமல் இருக்கும், கொஞ்சம் பாருங்கள், பிரச்சனை இல்லை, நான் அதை பற்றி கொஞ்சம் சொல்கிறேன். இந்த வினாத்தாள் 2ஆனது வந்து கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலமும் 15 நிமிடங்களும் உங்களுக்கு நேரம் வழங்கப்படும். இதில் கிட்டத்தட்ட 60, கிட்டத்தட்ட இல்லை சரியாக 60 கேள்விகள் உங்களுக்காக வழங்கப்படும். எனவே ஒரு மணித்தியாலத்தில் 60 என்று சொல்லும் மேலதிகமான ஒரு 15 நிமிடம் உங்களுக்கு தரப்பட்டிருக்கு. அது என்னத்துக்குன்னு சொன்னால் ரீடிங், அதாவது வாசிப்புக்காக தரப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் கடைசியாக வரக்கூடிய 60வது கேள்வி வந்து வசனம், இதில் 3 வசனங்கள் எழுத வேண்டிய வரும். அதற்காகவும் அந்த வாசிப்பாகவும் மேலதிகமாக 15 நிமிடங்கள் தரப்பட்டிருக்கு உங்களுக்கு. நீங்கள் அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு கேள்விக்கு நீங்கள் ஒரு வினா, அதாவது ஒரு வினாக்கு ஒரு வினா ஒரு நிமிடம் மாத்திரமே நீங்கள் செலவழிக்கலாம். மேலதிகமாக 15 நிமிடங்கள் இருந்தாலும் அது மேலதிக வேலைக்காக அந்த நேரம் போயிடும். நம்ம சுட்டன் எழுதுறது, அதே போல் ரீடிங் வாசிப்புக்காக அந்த 3 வசனங்கள் எழுத வேண்டி இருக்குது. அதுக்காக வேண்டி இப்படி மேலதிக நேரம் போகிறதால நம்ம ஒரு வினாக்கு ஒரு நிமிடம் என்ற ரீதியில் தான் நம்ம இந்த கேள்விகளை செய்ய வேண்டி இருக்குது. வினாத்தாள் 2 அவ்வாறு கட்டமைக்கப்பட்டுள்ளது. பொதுவாக அந்த வினாத்தாள் 2ஐ பொறுத்த வரைக்கும் அதில் பாடங்கள், அதாவது நீங்கள் ஸ்காலர்ஷிப்பில் படிக்கின்ற 5ஆம் தரத்தில் படிக்கின்ற தமிழ், கணிதம், சுற்றாடல், அதே போன்ற ஆங்கிலம், சிங்களம் போன்ற பாடங்கள் அடங்கியதாகத்தான் அந்த வினா கொத்து வினா பேப்பர் வந்து உங்களுக்கு தயாரிக்கப்படும். இதில் தமிழ் பாடத்தில் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 9 வினாக்களும், அதே போன்ற வசனங்கள் 3 வசனங்கள் எழுதுகின்ற ஒரு வினாவும் மொத்தமாக 10 வினாக்கள் தயாரிக்கப்படும் தமிழ் பாடத்தை அடிப்படையாக வைத்து. அதே போல் பார்த்தீங்கன்னா ஆங்கிலம், சிங்களம் இந்த 2 பாடங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 5 வினாக்கள் அதில் கேட்கப்படும். இதில் ஆங்கிலம் வந்து சற்று 3 வினாக்கள், அவ்வாறு 3 அல்லது 4 வினாக்கள். அதே போல் சிங்களத்தில் ஒரு வினாவோ அல்லது 2 வினாக்களோ வரக்கூடியதாக இருக்கும். கணித பாடத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 16 வினாக்கள் வந்து உங்களுக்காக அவங்க அந்த வினாத்தாள் 2ல் கேட்டிருப்பாங்க. அதே போல் சுற்றாடல் பாடத்தை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான ஒரு பாடம். ஏன்னு சொன்னால் சுற்றாடல் பாடத்திலிருந்தால் அதிகமான வினாக்கள் வந்து கேள்விகள் உங்களுக்கு அந்த வினாத்தாள் 2ல் உங்களுக்கு கேட்கப்படும். சொன்னால் கிட்டத்தட்ட 29 வினாக்களுக்கிட்ட உங்களுக்கு அது கேட்பாங்க. ஸோ அதில் கிட்டத்தட்ட 29 புள்ளிகள், அதாவது 60 கேள்வி வருகின்ற பொழுது உங்களுக்கு தெரியும் 100 புள்ளிகள் பெற வேண்டியிருக்குது. ஸோ நம்ம பார்க்கும்போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு சரியாக சொல்ல முடியாது, ஒரு 1.5 புள்ளிகள் வீதம் உங்களுக்கு இந்த புள்ளிகள் வழங்கப்படும். கேள்விகளை பொறுத்து சில கேள்விகளுக்கு ஒரு புள்ளியும் சில கேள்விகளுக்கு 2 புள்ளிகளுமாக அவர்கள் புள்ளிகள் மொத்தம் 100 புள்ளிகளை வினாப்பத்திரம் 2க்காக அவங்க வழங்குவாங்க. ஸோ இப்போ நம்ம இதில் இந்த வினா பத்திரத்தை நம்ம செய்யணுமா இருந்தால் நம்ம கட்டாயம் என்ன செஞ்சுருக்கணும், இந்த பாடங்களை தமிழ், கணிதம், சுற்றாடல், முக்கியமாக சுற்றாடல் பாடம், அதேபோல் ஆங்கிலம், சிங்களம் போன்ற பாடங்களையும் ஏற்கனவே 5ஆம் தரத்தில் கற்கின்ற நீங்கள் நன்றாக இந்த பரீட்சைக்கு ஏற்ற வகையில் கற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு கற்றுக்கொள்ளும் பொழுது இந்த வினா பத்திரத்துக்கு இலகுவாக விடையளிக்கக்கூடியதாக இருக்கும். அத்தோடு நாம் இலகுவாக விடையளிக்க வேண்டுமாக இருந்தால் சில விடயங்களை கவனத்துக் கொள்ள வேண்டும். அதில் நம்ம கவனம் செலுத்தணும். ஏன்னு சொன்னால் வாசிப்பு திறன் ரொம்ப முக்கியம். இதில் ரீடிங் ஸ்கில் கட்டாயம் நமக்கு இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் சரியாக வாசிக்கும் பொழுது அந்த உரிய நேரத்தில் நாங்கள் விடையளிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நமக்கு ஏற்படும். வாசிப்பில் நம்ம தடுமாறும் போது கிரகிக்கின்ற பிரச்சனை ஏற்படுவதோடு சரியான விடையினை கெஸ் பண்ணுவதற்கு, அதாவது ஊகித்து கொள்வதற்கு எம்மால் முடியாமல் போகும். அதனால் வாசிக்கின்ற திறமை, அந்த வாசிப்பு திறன் நன்றாக இருக்க வேண்டும். அதாவது கருத்தூன்றியவாறு அதை நல்ல முறையில் கிரகித்தலோடு வாசிக்க வேண்டும். அவ்வாறு வாசிக்கும் போதுதான் இரண்டாவது கவனம் செலுத்திய விடயங்களில் ஒன்று கிரகித்தல். அந்த கிரகித்தல் திறன் கூட உங்களுக்கு சிறப்பாக அமையும். ஸோ இந்த இரண்டு திறன்களும் கட்டாயமாக இந்த பரீட்சையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்க வேண்டும். அதே போல் வாசிக்கின்ற விடயத்தை, கிரகித்த விடயங்களை எழுதுகின்ற எழுத்து இலும் தெளிவான எழுத்துக்களை எழுதுவதோடு சரியான எழுத்துக்கள் பிழையின்றி சரியாக எழுத வேண்டிய உங்களுக்கு தேவை இருக்கின்றது. ஏன்னு சொன்னால் இந்த பரீட்சையை பொறுத்த வரைக்கும் எழுத்துக்கள் பிழையாகும் போது நீங்கள் சரியான விடையை அளித்திருந்தாலும் எழுத்துக்கள் பிழை காரணமாக அதுக்கு பிழை இடக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படும். அதனால் உங்களுக்கு அந்த புள்ளிகளை இழக்க வேண்டிய நேரிடும். அதனால் சரியாக எழுதுகின்ற அந்த எழுத்தாற்றல், அதே போன்று அழகாக எழுதுகின்ற எழுத்தாற்றல், இந்த விடயங்களும் நீங்கள் கட்டாயம் கவனம் செலுத்த வேண்டும் அந்த உரிய நேரத்துக்குள். இந்த நேரம் எல்லாத்தையும் நீங்கள் என்ன செய்யணும், ஒரு நேர முகாமைத்துவ அடிப்படையில் இதை செய்ய வேண்டும். உங்களுக்கு வாசிக்கின்ற விடயம், கிரகிக்கின்ற விடயம், எழுதுகின்ற விடயம் எல்லாவற்றையும் தரப்பட்ட நேரத்துக்குள் நீங்கள் முடித்தாக வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் தரப்படுகின்ற 60 வினாக்களில் சில வினாக்களை எழுத முடியாமல் போனால் அதற்கான புள்ளிகளை இழக்க நேரிடும். ஸோ இந்த விடயங்களை நீங்கள் கட்டாயம் கவனம் செலுத்த வேண்டும். கருத்தில் கொண்டு உங்களது வினாக்களை, அந்த பத்திரத்தை நீங்கள் சிறப்பாக எழுதி முடிக்க வேண்டும்.
இந்த விஷயங்கள் நம்ம பொதுவாக வினாப்பத்திரம் 2இலும் வினாப்பத்திரம் 1இலும் பொதுவாக இந்த விடயங்களை நாம் கருத்தில் கொள்வது சிறந்ததாக இருக்கும். அதே போல் இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கணும்னு சொன்னால், தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ் பாடம் நீங்கள் கற்றுக்கொண்டிருப்பீங்க. அதில் மொத்தமாக 10 வினாக்கள் வரும். அதில் 9 வினாக்கள் சிறு விடைகள் அளிக்கக்கூடியதாகவும் அதே போல் கோடடிக்கக்கூடியதாகவும் இடைவெளி நிரப்பக்கூடியதாகவும் இருக்கும். அதில் ஒரு வினா மட்டும், அதாவது 60வது வினா மட்டும் 3 வசனங்கள், ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தை தந்து அந்த சந்தர்ப்பம் பற்றி 3 வசனங்கள் பிழையின்றி 5 சொற்களுக்கு குறையாமல் வசனமைக்கின்ற ஒரு வினாவை தொடுப்பார்கள். அதுக்கு நீங்கள் முகம் கொடுக்க தயாராக வேண்டும். அது தமிழ் பாடத்தில் வருகின்ற கேள்விகள். அப்போ இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் தமிழில் வரக்கூடிய சில முக்கியமான கேள்விகளை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். என்று சொன்னால் அவர்கள் முதலாவது கேள்வியை ஒரு பந்தி அமைப்பில் ஒரு பந்தி ஒன்று தருவார்கள். அந்த பந்தியை ஒழுங்கான முறையிலே வாசித்து கிரகித்து அதற்கு அழகான முறையில் அழகான எழுத்தில் வடிவான எழுத்தில் நீங்கள் பிழையின்றி எழுத்து பிழையின்றி சரியான விடையை வழங்க வேண்டும். என்று சொன்ன பந்தியில் குறிப்பிட்டுள்ள விடயங்களை பற்றி தான் அதில் கேட்பார்கள். அதை தவிர பந்தியில் குறிப்பிடாத சில பொதுவாக வருகின்ற இலக்கண சம்பந்தமான இணைமொழி, உதாரணமாக அல்லும் பகலும் அந்த மாதிரி பந்தியில் இடம்பெற்றிருந்தால் அவர்கள் அதில் வரக்கூடிய இணைமொழியினை கேட்பார்கள். அதே போல இரட்டை கிளவியினை கேட்பார்கள். உதாரணமாக கடகட மடவன என்று சொல்லப்படுகின்ற அந்த இரட்டை கிளைகள் அதில் அந்த பந்தியில் வந்திருந்தால் அதில் அவர் கேட்பார்கள், பந்தியில் குறிப்பிடப்பட்டுள்ள இரட்டை கிளவி ஒன்றினையோ அல்லது இரண்டினையோ குறிப்பிடுக என்று அவங்க அதில் ஒரு கேள்வியை தொடுக்கலாம். அந்த நேரத்தில் நீங்கள் அது இரட்டை கிளவி என்னவென்று தெரிந்திருந்தால் அதுக்கான விலையை எழுதக்கூடியவாறு இருக்கும். அதே போல் அதில் உள்ள ஒத்த கருத்து சொற்கள், எதிர்கருத்து சொற்கள், இந்த மாதிரி கேள்விகளையும் தரலாம். அதாவது ஒரு சொல்லை தந்துவிட்டு அதற்கான ஒத்த கருத்து சொற்கள் பந்தியிலிருந்து தேர்ந்தெடுத்து எழுத வேண்டிய தேவை ஒன்று ஏற்படும். அப்போ அந்த ஒத்த கருத்து எதிர்கருத்து சொற்களை தெரிந்திருந்தால் அதை எழுதக்கூடியதாக இருக்கும். அதே போல் பந்தியில் வரக்கூடிய ஒரு சொல்லை பிரித்தெழுதுக அல்லது சேர்த்தெழுதுக, இந்த மாதிரி இதை கூட தரலாம். உதாரணமாக பொன் சகக்குடம் பொற்குடம் அந்த மாதிரி அவர்கள் அந்த இது முதலாவது பந்தியை வைத்து தமிழ் வினாக்களை அடிப்படையாக கொண்டு கேட்கப்படுகின்ற கேள்வி. இதை தவிர பந்தியை தவிர அடுத்து உயர்திணை அஃறிணை சம்பந்தமான கேள்விகளை உங்களை வினவலாம். காலங்கள் சம்பந்தமாக நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் போன்ற காலங்கள் ஒரு வசனத்தை தந்து அது நிகழ்காலத்தில் இருப்பதை இறந்த காலமாக மாற்றுங்கள், அந்த மாதிரி ஒரு கேள்விகளை கூட கேட்கலாம். பழமொழிகளை கேட்கலாம். அதாவது பழமொழியினுடைய பொருளை தந்து அதற்கு ஏற்ற ஒரு பழமொழியினை உங்களால் வேண்டுவார்கள். அந்த வினாவில கேட்கப்பட்டிருக்கும். அப்போ நான் அதுக்கு பொருத்தமான அந்த அந்த கருத்துக்கு பொருத்தமான பழமொழியினை சொல்ல வேண்டியிருக்கும். அல்லது ஒரு பழமொழியில் அரை பகுதியை முதற் பகுதியை தந்துவிட்டு பின்பு மீதி உள்ள பகுதியை எழுதக்கூடியவாறு அவ்வாறும் கேள்விகள் அமையலாம். அதே போல் எழுவாய், பயனிலை, செயற்படு பொருள் போன்ற விடயங்களையும் வசனத்தின் அடிப்படையில் ஒரு வசனத்தை தந்துவிட்டு அதில் வரக்கூடிய எழுவாய், பயனிலை, செயற்படு பொருளை கண்டுபிடிக்குமாறு வேண்டுவார்கள். அவ்வாறான கேள்விகள் அமையும். அதே போல் பொதுவாக அடைமொழியை இது மேலே பந்தியில் வருகின்ற இதில் வந்திருக்கின்ற அடைமொழியை கூட கேட்பார்கள். தனியாகவும் அடைமொழி சம்பந்தமான கேள்விகள் வரலாம். அதில் பேரடை, வீணையடை அந்த அடைமொழிகளையும் கேட்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் ஒரு வசனத்தை தந்துவிட்டு அதில் வர வேண்டிய குறி, நிறுத்த குறிகளையும் கேட்பார்கள். உதாரணம் முற்றுப்புள்ளி, வினா, அந்த மாதிரி வரக்கூடிய நிறுத்தல் குறிகளையும் கேட்கக்கூடியவாறு இந்த தமிழ், அதாவது முதல் வரக்கூடிய 9 வினாக்களில் இந்த மாதிரி கேள்விகள் வரக்கூடியதாக இருக்கும். இது வினாத்தாள் 2 ஆரம்பத்திலே 1 தொடக்கம் 9 வரையான கேள்விகளுக்குள் வரக்கூடிய விடயங்கள். அதே போல் மரபு தொடர்கள் இருக்கின்றன. அந்த மரபு தொடர்களை பொறுத்தவரைக்கும் உதாரணமாக சொன்னால் கண் திறத்தல், கை தூக்குதல், தட்டி கொடுத்தல் போன்ற இந்த மாதிரி மரபு தொடர்களை கேட்கலாம். அதற்கான கருத்தினை, அதாவது அதற்கு ஒத்து கண் திறத்தல் என்பது எதனை குறிக்கும் என்பது சம்பந்தமாக உங்களிடம் வினவலாம். அதுக்கு நம்ம அதற்குரிய பொருளை கொண்ட ஒரு ஒரு சொற்றையோ அல்லது சொற்தொடர்களை நம்ம எழுத வேண்டி வரும். அதே போல் வாக்கியங்களை மாற்றி மாறி, அதாவது குழப்பியவாறு வாக்கியங்களை தரலாம். அதில் ஒழுங்கமைக்கும்படி என்னை வேண்டுவார்கள். அதற்கும் எழுதக்கூடிய ஒரு அந்த நம்ம திறனை வளர்த்து கொள்ள வேண்டும். அதே போல் ஆண்பால், பெண்பால், பலர்பால் போன்ற பால் அமைப்பு சம்பந்தமான கேள்விகளையும் வரலாம். இதே கேள்வியில் மேலதிகமாக 9 கேள்விகளை தவிர மீதியும் இருக்கின்ற 10வது, 11வது, 12வது, 13வது, 14வது கேள்விகளே ஆங்கிலம் சிங்களம் சம்பந்தமான விடயங்களை உள்ளடக்கியதாக சில கேள்விகளை அவர்கள் இடுவார்கள். அதில் ஆங்கில கேள்விகள் வரக்கூடும். சொற்களை கொண்டு, சில வசனங்களை கொண்டு ஜம்பிள் சென்டென்ஸாக, அதாவது வசனம் குழம்பியவாறு இருக்கும், அந்த வசனங்களை ஒழுங்கமைக்கக்கூடியவாறு இவ்வாறு ஆங்கில சம்பந்தமான சில கேள்விகளும் அதில் வரும். அதனை போல 1 அல்லது 2 சிங்களம் சம்பந்தமான கேள்விகள் கூட சொற்களை கொண்டு வசனம் கொண்டு உங்களுக்கு கேள்விகள் கேட்கப்படலாம். 1 தொடக்கம் 14 வரையான கேள்விகள் இவ்வாறு தமிழ் பாடத்திலும் அது ஆங்கிலம், சிங்களம் போன்ற மொழி பாடங்களில் அடிப்படையாக கொண்டு உங்களுக்கு கிட்டத்தட்ட 14 கேள்விகள் உங்கள் அமைக்கப்பட்டிருக்கும் வினாத்தாள் 2. அதே போல் ஏனைய கேள்விகள் 15வது கேள்வியிலிருந்து வேறு கணிதம் சம்பந்தமாகவும் அதே போல் சுற்றாடல் சம்பந்தமாகவும் கேள்விகள் அமையும். ஆனால் இறுதி கேள்வி 60வது கேள்வி வந்து தமிழ் பாடத்தை அடிப்படையாக கொண்டு ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தை கூறிவிட்டு அது அந்த சந்தர்ப்பம் சம்பந்தமாக 3 வசனங்கள் எழுத்து பிழைகள் இன்றி அதில் எழுவாய், பயனிலை, செயற்படுபொருள் என்பன அமையுமாறு 5 சொற்களுக்கு குறையாத வாறு வசனங்கள் எழுதுமாறு அவங்க கேட்டிருப்பாங்க. அதுக்கேற்ற வகையில் நம்ம என்ன செய்யணும், அதை அந்த வசனங்கள் அவ்வாறான வசனங்கள் எழுதுவதற்கும் நம்ம பயிற்சி பெற வேண்டிய தேவை இருக்குது. அப்போ தான் பயிற்சி எடுக்கும்போது தான் அந்த வசனங்களை பிழை என்று கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அவ்வாறு கொடுக்கும் பட்சத்தில் தமிழ் மொழி சம்பந்தமான அதே போல் ஆங்கில சிங்கள சம்பந்தமான விடயங்கள் அந்த வருகின்ற பயனிதி வினாக்களுக்கு நம்மால் இலகுவாக விடையளிக்க முடியும். ஸோ இது வினாத்தாள் இரண்டிலே வருகின்ற தமிழ் மொழி மற்றும் ஆங்கில சிங்கள மொழி அந்த பாடங்கள் அடிப்படையாக கொண்டு வருகின்ற கேள்விகளுக்கு விடயங்களுக்கு தான் நான் இவ்வளவு பார்த்தோம். இதை தவிர கணிதம், சுற்றாடல் போன்ற பாடங்களில் வரும். அதை நம்ம அடுத்த வீடியோவில் அது சம்பந்தமாக பார்ப்போம். அதுக்கு முதல்ல இந்த வீடியோவிலேயே நம்ம என்ன செய்வோம்னு சொன்னால், தமிழ் மொழியிலே வந்திருக்கின்ற இந்த மேலே குறிப்பிடப்பட்ட விடயங்களை அடிப்படையாக கொண்டு வந்திருக்கின்ற ஒரு சில கேள்விகளை நம்ம பார்ப்போம். அதை பொறுத்த வரைக்கும் என்னென்னு சொன்னால், இப்பொழுது என்னென்னு சொன்னால், இதில் ஒரு இப்போ நம்ம தமிழ் மொழியை அடிப்படையாக கொண்டு விடயங்களை பார்க்குறதால இதில் வரக்கூடிய முதலாவது கேள்வி இவ்வாறு தான் அமையும். ஒரு உரைப்பகுதி ஒன்று தரப்பட்டிருக்கும். அந்த உரைப்பகுதியில் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், அந்த உரைப்பகுதியை வாசித்து கீழே உள்ள கேள்விகளுக்கு விடை அளிக்கக்கூடியவாறு இந்த மாதிரி ஒரு பந்தி ஒன்று தரப்படும். அந்த நீங்கள் அந்த பந்தியில் இந்த உரைப்பகுதியை நன்காக வாசிக்கணும். அதுக்காக தான் வாசிப்பு திறன் உங்களுக்கு ஆரம்பத்தில் சொல்லப்பட்டது. இதில் நம்ம பார்த்தோம்னு சொன்னால், ஒரு சங்கீத வித்வானிடம் அயலூரில் உள்ள மாணவன் சங்கீதம் கற்றான். அவனுக்கு எல்லா ராகங்களையும் கற்பித்தார். மாணவனது படிப்பு முடிந்ததும் குருவிடம் ஆசி பெற்று தன் ஊருக்கு புறப்பட ஆயத்தமாகும் போது குரு அவனை பார்த்து, உனக்கு இசையில் முழு திறமையும் வந்துவிட்டது, எதிர்காலத்தில் நினைவில் வைத்துக்கொள், எச்சந்தர்ப்பத்திலும் ஆகிரி இராகத்தை மட்டும் பாடாதே, அப்படி பாடினால் அன்று முழுவதும் உனக்கு உணவு கிடைக்காது என்று கூறி வழி அனுப்பி வைத்தார். கட்டு சாதன பொதியுடன் தன் ஊர் நோக்கி செல்லும் போது அவனுக்கு களைப்பாக இருந்தது. கட்டுசாத பொதியை மூங்கில் கிளையில் கட்டிவிட்டு இளைப்பாறினான். களைப்பை போக்க ஆகிரி ராகத்தை தன்னை மறந்து நீண்ட நேரம் பாடினான். நண்பகல் நேரம் பசியினால் பாட்டை நிறுத்தியவன் கட்டுசாத பொதியை பார்த்தான்.
சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு மேலே பார்த்தான். அவன் கைகளுக்கு எட்டாத உயரத்தில் அதே மூங்கில் கிளையில் கட்டு சாத பொதி தொங்கிக் கொண்டிருந்தது. இப்படி அந்த பந்தி என்ன செய்து உங்களுக்கு தரப்பட்டிருக்குது. அப்போ இந்த பந்தியை நீங்கள் நல்லா வாசிக்கணும். கருத்து ஒன்று ஒரு தடவை வாட்சி போட்டு என்ன செய்யணும்னா கேட்கப்பட்ட கேள்விக்கு பார்க்கணும். இதில் கேட்கப்பட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 கேள்விகள் கேட்கப்படும். இந்த 6 கேள்வியும் வாசிக்கணும். வாசிச்சு போட்டு அந்த கேள்விக்கு ஏற்ற வகையில் எந்த வரியில் அந்த ஆன்சர் இருக்குதோ அந்த ஆன்சர் அந்த இடத்தையும் நீங்கள் திரும்ப மீண்டும் ஒரு வாட்சி பார்க்கணும். உதாரணமாக இப்போ முதலாவது கேள்வி கேட்கப்பட்டிருக்கு, வித்துவான் தனது மாணவனிடம் எச்சந்தர்ப்பத்தில் எந்த ராகத்தை பாடக்கூடாது என்றார் என்று கேட்கப்பட்டிருக்கு. அப்போ இதில் அவர் ஒரு மாணவனுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணியிருந்தார், நினைவில் வைத்துக்கொள் சொல்லி போட்டு ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார், இந்த ராகத்தை பாடக்கூடாது. அப்போ அந்த ராகத்தை நம்ம என்ன செய்யணும், கண்டுபிடிச்சி அதற்கான ஆன்சரை நம்ம எழுதணும். அப்போ அதற்கான விடையை நம்ம எழுதும்போது என்னென்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஆகிரி ராகம் என்பது காட்டப்படுது. ரைட், ஓகே. இதில் ரைட் பார்ப்போம். இதில் சொல்லப்படுறது ஆகிரி ராகம் தான் இருக்குது. இந்த ராகத்தை மட்டும் பாடாதே என்று அவர் சொல்லி அனுப்பியிருந்தார். அப்போ இதில் கூறப்பட்டிருக்க விஷயம் இந்த முதலாவது கேள்விக்கான ஆன்சர் வந்து அதுவாக அமையும். வித்துவான் தனது மாணவனிடம் எச்சந்தர்ப்பத்தில் எந்த ராகத்தை பாடக்கூடாது என்றார் என்பதற்கான விடை வந்து இதில் சொல்லப்பட்ட ஆகிரி ராகம் என்பதை நீங்கள் எழுதுனீங்கன்னு சொன்னால் அது சரியான விடையாக இருக்கும். அதே போல் ரெண்டாவது கேள்வி நம்ம பார்த்தோம்னு சொன்னால், மாணவன் குருவின் கட்டளையை மீறியதால் என்ன தண்டனை கிடைத்தது? அப்போ அதே தொடர்ந்து வருகின்ற விஷயம். அதில் ஆகிரி ராகத்தை மட்டும் பாடாதே, அப்படி பாடினால் அன்று முழுவதும் உனக்கு உணவு கிடைக்காது என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ உணவு கிடைக்க அன்று முழுவதும் உனக்கு உணவு கிடைக்காது என்ற ஒரு விஷயம் இங்கே தரப்பட்டிருக்குது. அப்போ எப்படியா இருந்தால் நம்ம இந்த இரண்டாவது கேள்விக்கான விடையை அதுவாக அமையும். அதில் சொல்லப்பட்ட கட்டளையை மீறியதால் என்ன தண்டனை கிடைத்தது? அவருக்கு அந்த உணவு உண்ணும் சந்தர்ப்பம் கிடைக்காமல் போயிற்று, அன்று முழுவதும் உணவு கிடைக்கவில்லை என்பதை நீங்கள் இதில் குறிப்பிடணும். அதே போல் மூணாவது கேள்வி பார்த்தீங்கன்னா, மாணவன் தன் ஊருக்கு எதை கொண்டு புறப்பட்டான்? அப்போ இதில் சொல்லப்படுற மாணவன் வந்து தன் ஊருக்கு எதை கொண்டு புறப்பட்டான்? அப்போ எதை கொண்டு புறப்பட்டான் என்பது இங்கே பந்தியில் வந்திருக்குது. அப்போ அந்த இடத்த நீங்கள் வாசிச்சிங்கன்னு சொன்னால் ஆசி பெற்று தன் ஊருக்கு ஆயத்தமாகும் போது குரு அவனை பார்த்து உனக்கு இசையில் முழு திறமையும் வந்துவிட்டது, எதிர்காலத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுன்னு சொல்லி போட்டு அந்த விஷயத்தை சொல்லி என்று கூறி அனுப்பி வைத்தார். அதே போல் கட்டு சாத பொதி, கட்டு சாத பொதியைத்தான் அவர் என்ன செய்கிறார், ஊருக்கு கொண்டு போகிறார். அப்போ இதில் கட்டு சாத பொதி என்பது இங்கே வரப்பட்டிருக்கு, இதில் தரப்பட்டிருக்கு. கட்டு சாத பொதி என்பது இங்கே தரப்பட்டிருக்குது. அப்போ இதில் கேட்கப்பட்டபடி வந்து தன் ஊருக்கு எதை கொண்டு புறப்பட்டான் என்று அந்த கட்டு சாத அதை நீங்கள் எழுதுனீங்கன்னு சொன்னால் அது கட்டு சாத பொதி என்பதை அதில் குறிப்பிட்டீங்கன்னு சொன்னால் இது ஓகே. அப்போ இதெல்லாம் அந்த பந்தியில் கேட்கப்பட்ட விடயம்தான். அதை வாசித்து கிரகிச்சு சரியான விடையை எழுதும்போது எழுத்து பிழை இல்லாமல் அழகாக நம்ம எழுதிட்டா ஓகே, சிம்பிள், சாதாரண ஒரு விஷயம். அதில் உள்ளதை அப்படியே நீங்கள் பார்த்து எழுத போகிறீங்க, சரியா? அடுத்த நாலாவது கேள்வி இதில் என்ன கேட்குறோம்னு சொன்னால், ஆகாரம் என்பதன் ஒத்த கருத்து சொல்லி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். பொதுவாக அந்த பந்தியை அடிப்படையை வச்சு ஒத்த கருத்து சொற்கள் கேட்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், இதில் ஆகாரம் என்பதுக்கு ஆகாரம் என்றால் என்னென்னு தெரிஞ்சால் தான் இதில் ஒரு விடையை நீங்கள் தெரிவு செய்யலாம். அப்போ ஆகாரம் என்பதுக்கு பதிலாக ஆகாரம் என்பது கொடுக்காம பந்தியில் அதில் வேறு ஒரு சொல் தந்திருப்பாங்க. அப்போ அந்த சொல் எது என்பதை நம்ம கண்டுபிடிக்கணும். கிட்டத்தட்ட ஆகாரம் என்பது உணவு என்பதை குறிக்கும். அப்போ இங்கே அந்த பந்தியில் உணவு என்ற சொல் தரப்பட்டிருக்குது. அதனால் நம்ம என்ன செய்யலாம், அந்த உணவு என்ற சொல்லை கொடுத்தா ஆகாரம் என்பதற்கான ஒத்த கருத்து சொல்லாக அது அமையும். அதே போல் ஐந்தாவது கேள்வி பார்த்தீங்கன்னு சொன்னால், பந்தியில் இடம்பெற்றுள்ள இணைமொழி, இப்போ நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம் உங்களுக்கு இணைமொழி சொல், இரட்டை கிளவி, அந்த மாதிரி சில இலக்கணத்தோடு சம்பந்தப்பட்ட சில கேள்விகளை கேட்கலாம். அப்போ இங்கே இணைமொழி சொல்ல நம்ம கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. இப்போ அல்லும் பகலும் அந்த மாதிரி வார ஒரு சொற்தொடரை நம்ம ஞாபகம் வச்சிருந்தோம்னு சொன்னால் இதில் எந்த சொல் அப்படி வருது என்பதை நம்ம என்ன செய்யலாம், இதில் பார்த்து கொண்டுக்கலாம். அப்போ வாசிக்கும் போது நம்ம அந்த அந்த இடத்தை நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ இதில் பார்க்கும்போது நம்ம வாசிக்கலாம். மறந்து நீண்ட நேரம் நம்ம இதில் அந்த பந்தியை திரும்ப ஒரு தடவை வாசிக்க வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்படும். எந்த இடத்துல அந்த சொல். இப்போ சுற்றும் முற்றும் என்று இங்கே ஒரு சொல்லோடு வருது. சுற்றும் முற்றும் என்று சொல் ஒரு ஒன்று இங்கே வாரதால் இது அந்த இணைமொழிக்காக பயன்படுத்தப்படுகின்ற ஒரு சொல். அதை தவிர இதில் வேறு ஏதாவது சொற்கள் இருக்குதான்னு நீங்கள் பார்க்கலாம். அப்படி பார்த்து போட்டு இல்லைன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யலாம், அந்த சொற்களை அந்த சொல்லை இதில் இணைமொழி சொல்லாக நீங்கள் எழுதுனீங்கன்னா ஓகே. அதே போல் பாருங்கள், இறுதி கேள்வியாக இந்த பந்தி அடிப்படையாக வைத்து கேட்கப்படுற இறுதி கேள்வி வந்து கட்டு சாத பொதியை எங்கு கட்டி வைத்திருந்தான்?
இது ஒரு இலகுவான கேள்வி ஒன்று. சும்மா பந்தியை வாசிக்கிற நமக்கு கட்டு சாதம் போது எங்கே போது இருக்குதுன்னு நமக்கு தெரியும். அப்போ நம்ம இதில் அவன் கட்டி வச்சிருந்தார், கட்டி விட்டு என்ற ஒரு சொல் வரதால கிளையில், எந்த கிளையில் கட்டி வைத்திருந்தான்? அப்போ இங்கே வந்திருந்தது மூங்கில் பொதியை மூங்கில் கிளையில் கட்டிவிட்டு. அப்போ மூங்கில் கிளையில், அதுக்கு நம்ம எழுதுகிற ஆன்சர் வந்து மூங்கில் கிளையில் எழுதுனா சரியான ஆன்சராக இருக்கும். அப்போ கட்டு சாத பொதி எங்கு கட்டி வைத்திருந்தான்? இதில் அவன் கட்டி வைத்திருந்த இடத்தை தான் கேட்கப்படுது. ஸோ அவரும் மூங்கில் கிளையில் தான் கட்டப்பட்டிருந்தது. அப்போ முதலாவது பந்தி அடிப்படையாக வச்சு இவ்வாறான கேள்விகள் உங்களுக்கு தமிழ் மொழி அடிப்படையாக வச்சு கேட்கப்படும். அப்போ நம்ம தமிழ் மொழியில் கொஞ்சம் அது சம்பந்தமான அறிவை பெற்றிருந்தால் இந்த கேள்விகளுக்கு இலவாக விடையளிக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் தமிழ் மொழியில் இரண்டாவது பகுதி, இரண்டாவது கேள்வியாக அஃறிணை நிகழ்கால பன்மை, இந்த அஃறிணை நிகழ்கால பன்மை வினை சொல்லை தெரிவு செய்து அதன் கீழ் கொள்க. இதில் ஒரு விடயத்தை மட்டும் கேட்காம இதில் மூணு விடயம், நான்கு விடயங்கள் கேட்கப்படுகிறது. அஃறிணை என்ற ஒரு விஷயம் கேட்கப்படுது, நிகழ்காலம் என்ற ஒரு விஷயம் கேட்கப்படுகிறது, அதே நேரத்தில் பன்மை வினைச்சொல், இந்த நான்கு விடயங்களும் உள்ளடங்கியதாக எழுதியிருக்கணும். அப்போ நம்ம என்னன்னு சொன்னால் இதில் அந்த நான்கு விடயங்களையும் உள்ளடங்கியதாக பார்ப்போம். அஃறிணை, நிகழ்காலம், பன்மை, வினைச்சொல்லாக இருக்கணும். அப்போ படிக்கின்றோம் என்று முதலாவது விடை தரப்பட்டிருக்குது, நீந்துகின்றன தரப்படுகிறது, மின்னுகின்றது என்று தரப்படுகிறது. அவங்க இந்த அஃறிணை என்பது ஒரு உயர்திணைக்கு எதிரான ஒரு விஷயம். அப்போ படிக்கின்றோம் என்பது அதாவது மனிதர்களை குறிப்பிடும்போது அது உயர்திணையான ஒன்று. ஸோ அது உயர்திணையாக இருக்கிறதால இது வாரத்துக்கு சந்தர்ப்பம் இல்லை. நீந்துகின்றன இது அஃறிணைக்கு குறிப்பிடலாம், மின்னுகின்றது என்பதும் அஃறிணையாக குறிப்பிடலாம். அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் இங்கே தரப்பட்டிருக்குது, பன்மையாக. அப்போ மின்னுகின்றது தூண்டு வரும் பொழுது அது ஒருமையாகத்தான், பன்மையாக இருக்காது, ஒருமையாகத்தான் இருக்கும். எனவே இங்கே மின்னுகின்றது என்பதும் வருவதற்கான சாத்தியம் இல்லை. ஆகவே மிச்சம் மீதி இருக்கின்ற நீந்துகின்றன என்ற சொல் வருகிறதா என்பதை நம்ம பார்த்துப்போம். அப்போ இதில் நீந்துகின்றன என்பது அஃறிணையையும் வருகிறது, நீந்துகின்றன என்பது நிகழ்காலமாகவும் அமைகின்றது, நீந்துகின்றன என்பது பன்மையாக அமைகின்றது, நீந்துகின்றன என்பது வினை சொல்லாகவும் அமைகின்றது. நாலு பண்பினையும் இந்த நீந்துகின்றன என்ற சொல் கொண்டிருக்கிறதால அதுவே சரியான விடையாக அமையும். ஓகே, இவ்வாறு நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தை அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே பார்க்குறதுக்கு நீங்கள் பழகிக்கொள்ளணும். அதே போல் மூன்றாவது கேள்வியை பார்த்தீங்க சொன்னால் தரப்பட்ட சொற்களை இது சொன்னேன். இப்போ அந்த வசனத்தை குழப்பி தந்திருப்பாங்க, நீங்கள் என்ன செய்யணும், அதை ஒழுங்கமைத்து சரியாக அமைக்கக்கூடியதாக இருக்கும். அறிவுறுத்துக, வருகை தருமாறு நூல் நிலையத்துக்கு மாணவர்களுக்கு சொல்லும்பொழுது நம்ம என்ன செய்யணும், இதில் முதலாவது இரண்டாவது வரக்கூடிய சொற்களை நம்ம என்ன செய்யணும், ஒழுங்கமைக்கணும். இப்போ இதை ஒழுங்கமைக்கிறதுக்கு என்ன செய்யணும், அறிவுறுத்துக முன்னுக்கு வராது, வருகை தருமாறு, அவங்க வருகை தருமாறு என்பது ஒன்றாக வரலாம், இங்கே நூல் நிலையத்துக்கு, அப்போ நூல் நிலையத்துக்கு வருகை தருமாறு மாணவர்களுக்கு அறிவுறுத்துக என்பது சரியாக அமையும். அப்போ நூல் நிலையத்துக்கு என்பது நூல் நிலையத்துக்கு வருகை தருமாறு மாணவர்களுக்கு அறிவுறுத்துக என்பது சரியாக அமையும். நூல் நிலையத்துக்கு வருகை தருமாறு மாணவர்களுக்கு அறிவுறுத்துக. அப்போ இந்த அமைப்பில் நீங்கள் இந்த வசனத்தை அமைப்பீர்களாக இருந்தால் அது சரியான விடையாக இருக்கும். ஓகே, அடுத்தது பாருங்கள், அதே தமிழ் மொழியின் அடிப்படையாக வச்சு கேட்கப்படுகின்ற கேள்வி. இங்கே வசனங்கள் தரப்பட்டிருக்குது. இதில் சரியாக இருந்தால் இங்கே எந்த வசனம் சரியாக இருக்குதோ அதுக்கு சரி அடையாளம் இடப்படணும். சரி அடையாளம், பிழை அடையாளம், இந்த மாதிரி இரண்டு அடையாளங்கள் இடப்படணும். இதில் நம்ம முதலாக பார்ப்போம். ஒவ்வொரு வினா பார்ப்போம். பின்வரும் ஒவ்வொரு வாக்கியத்திலும் எழுவாய் பயனிலை தொடர்பு சரியாயின் சரி எனவும் பிழையாயின் பிழை எனவும் எதிரே உள்ள அடைப்பு குறிக்கள் அடையாளம் இடுக. முதலாவது பார்த்தோம்னு சொன்னால், தானிய உணவில் பொதுவாக மாச்சத்து இருக்கிறது. அப்ப இதில் கேட்கப்பட்ட விஷயங்கள் நம்ம பார்க்கணும். எழுவாய் பயனிலை தொடர்பு இருக்கணும், அதே நேரத்தில் ஒருமை பயனிலை தொடர்பும் சரியாக இருக்கணும், வசனம் சரியாக இருக்கணும். தானிய உணவில் பொதுவாக மாச்சத்து இருக்கிறது. அப்போ இதில் தானிய உணவு என்பது ஒருமையாக காணப்படுகிறது. இங்கே அந்த வசனம் சரியாக இருக்குது. அப்போ இது சரியான வசனமாக இருக்கும். இப்போ ரெண்டாவது வசனத்தை பார்த்தோம்னா, மீனவர்கள் அதிகாலையிலேயே கடலுக்கு சென்றார். அப்போ இங்கே வர வருகிற விஷயம், இது பன்மையில் அமைந்திருக்குது. இந்த எழுவாய் வந்து பன்மையில் இருக்குது. அப்போ சென்றார் என்பது ஒருவரை குறிப்பதாக இருக்கின்றது. அப்போ மீனவர் சென்றார்னு வந்திருந்தால் சரியாக அமையிருக்கும். இங்கே மீனவர்கள் வந்ததால் கடலுக்கு சென்றார்கள் என வந்திருக்கும். அப்போ இந்த பிழை ஒன்று இருக்குது. அந்த பிழை இருக்கிறதால இந்த வசனம் பிழையானதாக தான் கருதப்படும். அதே போல் மூணாவது வசனத்தை பார்த்தோம்னு சொன்னால், இசைக்கும் தாளத்துக்கும் ஏற்ப வதனி நடனம் ஆடினான். இதில் என்னன்னு சொன்னால், வதனி என்பது இசைக்கும் தாளத்துக்கு ஏற்ப வதனி ஒரு பெண்பால், இங்கே ஆடினான் என்பது ஒரு ஆண்பாலாக இருக்கின்றது. இங்கே ஆண்பால் பெண்பால் வலு காணப்படுகிறதால இந்த வசனமும் பிழையான வசனமாக தான் இருக்கும். எனவே இவ்வாறு அந்த உரிய முறையில் சரியாக கிரகிச்சு நீங்கள் அந்த வசனத்தை வாசிங்கன்னு சொன்னால் இலகுவாக கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்த ஐந்தாவது கேள்வி பார்த்தீங்கன்னா, பொருத்தமான நிறுத்தக்குறிகள் நான் சொல்லியிருந்தேன். நிறுத்தக்குறிகள் அடிப்படையாக வச்சு கேள்விகள் வரும். அப்போ இங்கே வந்திருக்குது ஒரு கேள்வி நிறுத்தக்குறிகள் அடிப்படையாக வச்சு. அந்த பாறையில் குரங்கு, மான், சிங்கம் ஆகியவற்றின் உருவங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இதில் வசனம் சரியாக இருக்கும், நிறுத்தக்குறிகளை மட்டும் நாங்கள் இட வேண்டிய தேவை இருக்கும். இங்கே குரங்கு, மான், சிங்கம் என்பது ஒரு லிஸ்ட் அடிப்படையில் தரப்படுறதால அப்போ நம்ம இந்த இடத்துல கமா இட வேண்டிய தேவை இருக்குது. குரங்கு, மான், சிங்கம் ஆகியவற்றின் இந்த மாதிரி அந்த பாறையில் குரங்கு, மான், சிங்கம் ஆகியவற்றின் உருவங்கள் செதுக்கப்பட்டுள்ளன என்பது இறுதியில் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய தேவை இருக்குது. அப்போ இவ்வாறு நம்ம அதை செஞ்ச மாதிரி இருந்தால் அந்த வசனம் சரியாக இருக்கும். அதே போல் ஆறாவது கேள்வி பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்வரும் பழமொழியை பூர்த்தி செய்து. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், பழமொழியில் ஒரு பகுதியை தருவாங்க, மீதி பகுதியை கண்டுபிடிக்க வேண்டிய தேவை இருக்குது. அப்போ நமக்கு அப்போ இந்த மாதிரி தந்த காற்றுள்ள போதே இடைவெளி கொள் என்பது, அப்போ இது இந்த இடைவெளியில் வர வேண்டிய சொல்ல நம்ம கண்டுபிடிக்கணும். காற்றுள்ள போதே தூற்றி, அங்கே தூற்றின்னு சொல்ல மட்டும் நம்ம எழுத வேண்டியிருக்கும். கொள்ள என்ற சொல்ல அங்கே தரப்பட்டிருக்குது. அப்போ தூற்றி இக் என்பதோடு நம்ம முடிக்கணும். அவ்வாறு முடிப்போமாக இருந்தால் அந்த விடை சரியானதாக அமையும். ஆறாவது கேள்வி, பின்வரும் சந்தர்ப்பத்துக்கு பொருத்தமான பழமொழியை. இப்போ என்ன செய்யுங்க, ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்காங்க. இந்த சந்தர்ப்பத்தில் எந்த பழமொழியை பயன்படுத்தலாம் என்பதை நம்ம என்ன அதுக்கு பொருத்தமான பழமொழியை எழுதணும். அனுபவம் ஆபத்து வராமல் தடுக்கும் என்பது கூறப்பட்டிருக்கு. அப்போ அனுபவம் இருந்தால் ஆபத்து வராமல் தடுக்கும். அப்போ இது சம்பந்தமான பழமொழியை நம்ம என்ன செய்யணும், தேடி நம்ம ஏற்கனவே அது சம்பந்தமான பழமொழி தெரியுமா இருந்தால் நம்ம இலவாக பதிலளிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த பேப்பரில் 6 கேள்விகள் பார்த்துருக்கோம். இந்த கடைசி கேள்வி ஆறாவது கேள்வியில் இரண்டாவது இதில் கடைசி கேள்விக்கு மட்டும் நாங்கள் உங்கள்கிட்ட இருந்து பதிலை எதிர்பார்க்குறோம். அதற்கான பதிலை இதில் நீங்கள் கொமெண்டில் போடுங்க. சரியான பதில் போடுறீங்களா இல்லையான்னு பார்ப்போம். அதே போல் மீதி இதில் உள்ள மீதி கேள்விகளை நம்ம அடுத்த தொடரில் பார்ப்போம்.